ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான ஆப்பம் பண்ணுறதுக்கு மாவு எப்படி அரைக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆப்பம் ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இதுக்குன்னு தனியாக மெஷரிங் கப்லாம் இல்லை. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ சேம் கப்லேயே எல்லாத்தையும் மெஷர் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அந்த கப்பில் 10 கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு 4 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. 4 மணி நேரம் கழித்து அரிசியை கிரைண்டரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். கிரைண்டரில் அரிசியை போட்டதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் தேங்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை கிரைண்டரில் அரிசியோடு சேர்த்து அரைக்க போகிறோம். கிரைண்டரில் போட்டதுக்கப்புறமா தேங்காய் தனியாக அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டே நல்லா தண்ணி ஊற்றி மைய அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பழைய கஞ்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதையும் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ரைஸ் ரெண்டையும் கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி மாவு நல்லா மைய அரைப்பட்டிருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம போட்டதுக்கப்புறம் மாவு அரைப்படாது. தேங்காய் ரைஸ்லாம் போட்டதுக்கப்புறமா அதே சேம் டைமில் நான் ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணிக்கிறேன். இங்கே பெங்களூரில் மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மந்த்து தவிர மிச்சம் எல்லா மந்த்லேயும் கோல்டாக தான் இருக்கும். ஸோ கோல்டு டைம்லலாம் ஆப்பம் போட்டால் அவ்வளோ சீக்கிரத்தில் புளிக்காது. ஸோ நான் ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணி தான் ஆப்பம் பண்ணுவேன். ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் வார்ம் வாட்டர் எடுத்துக்கணும். அது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்துக்கணும். சுகர் வாட்டரில் நல்லா டிசால்வ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சுகர் வாட்டரில் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ட்ரை ஈஸ்ட் எடுத்திருக்கேன். இந்த ட்ரை ஈஸ்ட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக மாவு மாதிரி தான் இருக்கும். ட்ரை ஈஸ்ட் 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்து இந்த வாட்டர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிடணும். இப்போ நம்ம பண்ண போகிறது தான் இந்த ஆப்பம் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. நம்ம கிரைண்டரில் போட்டிருக்க மாவில் ஒரு 4 கரண்டி மாவு எடுத்து ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. அது கூட தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்படி கரைச்சி எடுத்த மாவை ஸ்டவ்வில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே கொஞ்ச நேரத்தில் அது கட்டியாக ஆரம்பிச்சிருவோம். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா திட்டு திட்டாக ஃபார்ம் ஆயிரும். மாவு நல்லா கட்டி ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்ச அந்த மாவை கிரைண்டரில் ஊற்றிக்கணும். நான் கிரைண்டர்லேயே தேவையான அளவு சால்ட் போட்டுக்கிறேன்.
நெக்ஸ்ட் டேக்கு நமக்கு எவ்வளோ மாவு தேவையோ அதை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு அது கூட இந்த ஆக்டிவேட்டான ஈஸ்ட்டையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஈஸ்ட் போட்டிருக்கதால மாவு ரொம்ப புளிக்கும்னு எனக்கு தெரியும். அதனால் நான் கீழே ஒரு பிளேட் வச்சு அதுக்கப்புறம் இந்த மாவு பாத்திரத்தை வச்சுருந்தேன். மாவு நல்லா புளிச்சு வந்துருந்துச்சுன்னா இதே மாதிரி நல்லா பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான ஆப்பம் ரெடி ஆகிட்டு இதை தேங்காய் பால் ஊற்றி இனி சாப்பிட வேண்டியதுதான். பாய்.